விஜய் காவேரியை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்? மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்கமிங் எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். வெண்ணிலா கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இங்கே கோவிலில் போயிட்டு விஜய்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஷயம் தெரிஞ்சு மீடியாக்காரங்க எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு வெண்ணிலா கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்போது வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜயை ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. விஜய் என்னை ஏமாற்றிட்டாரு, விஜய் கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அவருக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அவர் மட்டும் வரலைன்னா நான் வந்து உயிரோடையே இருக்க மாட்டேன், நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கம் தப்பே இல்லாத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா பேட்டி கொடுக்குற விஷயம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டிக்கு எல்லாருக்குமே தெரிய வருது. தாத்தா பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எப்படி நம்ம குடும்ப கௌரவத்தை கெடுக்கிறா பாரு, விஜய் எப்படிலாம் தப்பாக சொல்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அதை பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, ரொம்பவே கூலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு என்ன விஜய் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, நீ கொஞ்சம் கூட கண்டுக்காம நீ வந்து என்ன ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு தெரியும் தாத்தா நான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும், அது மட்டும் இல்லாமல் யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்குமே தெரியும் என்னோட கேரக்டர் எப்படி, நான் யாரையும் ஏமாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்குமே முழுசாக தெரியும். நான் எதுக்கு கவலைப்படணும், என்னதான் இந்த வெண்ணிலா விதவிதமாக பிரச்சனை பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியும் ஃபீல் பண்ணலை அண்டு நம்ம விஜயுமே ஃபீல் பண்ணலை. அதாங்க செம்ம மாசு. இங்கே விஜய் பேசுகிறது நியாயமாக இருக்குது. தாத்தா பாட்டியுமே ஆமாம் விஜய் நீ சொல்கிறதான் கரெக்டு, நீ அதை பற்றிலாம் யோசிக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வீட்லையுமே எல்லாருமே ரொம்பவே ஷாக்காக இருக்கிறாங்க வெண்ணிலா பேசுகிறத பார்த்துட்டு. ஆனாலுமே நம்ம விஜய் பண்ண மாதிரி தான் அங்கேயுமே காவேரி சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கண்டுக்காமல் சாப்பிட்டு இங்கே வந்து பொருட்காட்சிக்கு கிளம்புறாங்க. வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாமி வந்து நியூஸை பார்த்துட்டு இங்கே காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னடி எங்கே கிளம்பி போகிற, உன் வாழ்க்கையே பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்குது, அந்த பொண்ணு என்னமோ கோயிலில் உட்காந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கு, விஜயை கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுவுமே நடக்காத மாதிரி எப்படிடி இப்படிலாம் இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படியே ஒரு அழகாக ஒரு சிரிப்பை அங்கே சிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மாமிக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லிட்டு நம்ம காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரியை பார்த்த மாமிக்கே ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. என்ன நம்மளுக்கு சின்ன பிரச்சனைனாலும் நம்மளால் வந்து தாங்கவே முடியாதே, ரொம்பவே ஃபீல் பண்ணுவோம், இவ என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, ஆனால் ஒன்றுமே நடக்காத மாதிரிலாம் போயிட்டுருக்கா, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு மாமி பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இங்கே அங்கே ஸ்டாலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து நம்ம விஜயோட ஸ்டாஃபுங்க வந்து நீங்கள் என்னதான் நடந்தாலுமே சாரை தப்பாக நினச்சிடக்கூடாது, விஜய் சார் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டே எனக்கு தெரியுங்க, கண்டிப்பாக நான் விஜயை தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி போன உடனே பின்னாடியே சாரதாமாவுமே பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே சாரதாம்மா வந்ததை பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கு. அந்த ரெண்டு பேரை பார்த்துட்டு இவங்க யாரும் புதுசாக இருக்கிறாங்க, நான் கூட பொண்ணுங்க தான் உனக்கு ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினச்சேன், என்ன பசங்களை போயிட்டு வச்சிருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. பாவம்மா வேலை கேட்டு வந்தாங்க, என்னால் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியலை, அதனால தான் சரி அவங்களும் வேலை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாரதாமாவும் காவேரி சொல்கிறத நம்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு ஆள் இங்கே தேவையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. இவங்க தான் விஜயோட ஒய்ஃபு, கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணவங்க, இப்போ இவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விளாக் மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க அவரோட ஃபோனில். இதை பார்த்து நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அவரை ஃபோன் வாங்கி பிடுங்கிறாங்க, கீழே கூட உடைக்க போயிடுறாங்க. எப்படி என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் இப்படிலாம் பண்ணலாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி திட்ட இன்னொரு பக்கம் சாரதாமாவுமே பார்த்தீங்கன்னா பிடிச்சி திட்டுறாங்க. அந்த ஆள் கெஞ்சி கதறி அவரோட ஃபோனை வாங்கிட்டு போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரதாமாவையும் காவேரி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த வெண்ணிலா பண்ணுற பிரச்சனையில் கண்டிப்பாக நம்ம விஜய் அப்செட்டாக இருப்பார், அவருக்கு நம்ம ஆறுதல் சொல்லணும், தைரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஜய்க்கு வந்து வாய்ஸ் நோட் அனுப்பிச்சி விட்றாங்க. வெண்ணிலா எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் பண்ணட்டும், அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க, எனக்கு உங்களை பற்றி தெரியும், உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, எப்போதுமே நான் உங்கள் பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக வந்து நம்ம காவேரி பேசியிருக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. கேட்டதுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. உடனே விஜய் தாத்தா பாட்டி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி பேசினதையுமே அவங்க கிட்ட போட்டு காட்டுறாங்க. பாருங்க நம்ம காவேரி என்ன சொல்லியிருக்கிறா அப்படின்னு. அவங்களுமே அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியை பார்க்கறதுக்காக அங்கே கிளம்பி போயிடுறாங்க. அப்போதான் அங்கே வந்து அந்த ஆள் பிரச்சனை பண்ண எல்லா விஷயத்தையுமே இங்கே விஜயோட ஆளுங்க வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு செம கோவம் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி கூட பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காவேரியை வீடியோ எடுக்க ட்ரை பண்ண அந்த ஆள் அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜய் காவேரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவரோட ஃபோனில் வீடியோவாக எடுத்துறாரு. அவங்களுக்கே தெரியாமல் அதை நெட்லேயுமே அப்லோட் பண்ணிடுறாங்க. ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிடுது இந்த விஷயம். இன்னொரு பக்கம் விஜய் கண்டிப்பாக வருவார், என் கழுத்தில் தாலி கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் காத்துட்டு இருந்த வெண்ணிலாக்கு இது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ராகினி இதை பார்த்துட்டு போயிட்டு வெண்ணிலா கிட்ட காட்டுறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு சூசைட் பண்ணுற லெவலுக்கு வந்து துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், விஜய் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அப்போது விஜய் எங்களுக்கு தாலி கட்ட மாட்டாரா, இப்போ கூட அந்த காவேரியை பார்த்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போலீஸுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சூசைட் பண்ண போன வெண்ணிலாவை போலீஸ்காரங்க தடுத்து நிப்பாட்டுறாங்க. அவங்கக்கிட்ட வெண்ணிலா இருந்துக்கிட்டு, விஜய் கண்டிப்பாக எங்கள் இடத்துல தாலி கட்டணும், என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, விஜய் இங்கே வந்தே ஆகணும், இல்லைன்னா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன், என்னை நீங்கள் காப்பாற்றி எங்கே கூப்பிட்டு போனாலுமே வந்து அங்கேயுமே நான் எதுனாலும் பண்ணிக்கிட்டு நான் என்னோட உயிரையே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலா பேசுகிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மீடியாக்காரங்களும் வந்து வீடியோ எடுத்து எல்லாமே டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் இந்த இடத்துல தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க அவரை தேடியுமே போயிடுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து தான் ஆகணும், உங்களுக்காக அந்த பொண்ணு அங்கே பிரச்சனை பண்ணிகிட்ருக்கு, தன்னோட உயிரையே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணுற லெவலுக்கு போயிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக என்னால் வர முடியாது, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, என்னோட பொண்டாட்டி தான் காவேரி, அந்த பொண்ணு தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயம் வெண்ணிலா பண்ணுறா, கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் தான் ஆகணும், நீங்கள் நேரில் போயிட்டு சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம காவேரியுமே கூட தான் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பெரிய ஷாக் இருக்குது. மீடியாக்காரங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா வந்து விஜய் மேலே பழி போட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. வெண்ணிலாவோட அம்மா அப்பா சாவுக்கு முழு காரணமே விஜய் தான், விஜய் தான் வந்து அவங்க அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ண சொல்லி என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீடியாக்காரங்க முன்னாடி வந்து பண்ணாத விஷயங்களெல்லாம் விஜய் பண்ண மாதிரி வந்து க்ரியேட் பண்ணி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் தான் நம்ம விஜய் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. தன்னோட சித்தப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கதை பார்த்துட்டு விஜய்க்கு செம்மையாக கோவம் வருது. அவரை போட்டு பார்த்திங்கன்னா அடிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு தடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் இப்படிலாம் பண்ணலை, இவர் போய் சொல்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த சித்தப்பா இருந்துக்கிட்டு இல்லை விஜய் சொல்லி தான் நான் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவேரிக்கு இது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. காவேரி கிட்ட போயிட்டு விஜய் பேசுகிறாரு, கண்டிப்பாக நான் பண்ணவே இல்லை காவேரி, இவங்க எல்லாமே வந்து பொய் சொல்கிறாங்க, என் சித்தப்பா கூட எதுக்காக இப்படிலாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு தெரியல, இதுக்கு பின்னாடி இந்த ராகினியும் பசுபதி தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் நீங்கள் எனக்கு எதுவுமே சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு எல்லாமே தெரியும். இங்கே வெண்ணிலா கிட்டேயுமே நம்ம காவேரி போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ விஜய் லைஃப்பை விட்டு விலகுறதா உன்னோட லைஃபுக்கு நல்லது, தேவையில்லாமல் இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத. விஜயும் நானும் மனதார வந்து விரும்புகிறோம். நான் இப்போ வரைக்குமே வந்து விஜய் விட்டு தள்ளி இருக்கிறது காரணம் என்னென்னா, அவர் தெளிவான ஒரு முடிவு எடுக்கட்டும், நீ தான் அவருக்கு வேணும்னு அவர் நினச்சிருந்தா நான் கண்டிப்பாக என் லைஃபே விட்டு கொடுத்து நான் போயிருந்திருப்பேன். ஆனால் அவர் நான் தான் வேணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டார், இதுக்கப்புறம் நான் அவரை வந்து விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க.
ஆனால் காவேரியை ஒரு மாதிரி கேவலப்படுத்தி அந்த இடத்துல வெண்ணிலா பேசுகிறாங்க. நீலாம் வந்து எதுக்காகடி என்கிட்ட பேசுகிற, போயும் போய் பணத்துக்காக கல்யாணம் பண்ண ஒருத்தி என்கிட்டலாம் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, வெண்ணிலா அவங்ககிட்ட பல டைம் சொல்லிட்டேன், காவேரி இந்த மாதிரி தப்பாக பேசுகிறேன்னா அவ்வளோதான், உனக்கு மரியாதையே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, இதை இப்படியே விட்டோன்னா கண்டிப்பாக வெண்ணிலானால விஜய்க்கு இதை விட பெரிய பிரச்சனைலாம் வரும், நடக்கிறதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்கே, நம்ம உண்மையை சொல்லிடுவோம், அப்போவாச்சும் புரிஞ்சுக்கிட்டு வெண்ணிலா விஜய் லைஃப்பை விட்டு போயிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு தன்னோட கர்ப்பத்தை வந்து எல்லாரும் முடியுமே வந்து சொல்கிறாங்க மீடியா கிட்ட. இங்கே பாருங்கள், விஜயும் நானும் வந்து லைஃப்பில் ஒன்று சேர்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம் எங்களுக்கான வாழ்க்கையை, அதுக்கு வந்து சாட்சியாக தான் என் வயிற்றுல அவரோட குழந்தை வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது, ரொம்பவே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ராகினி பசுபதி இருந்துக்கிட்டு என்ன இவ எப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அந்த ராகினி போயிட்டு வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. வெண்ணிலா மனசு மாறினாலும் மாறிடுவா அந்த விஷயத்தை கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட, இங்கே பாரு, அவள் வந்து சும்மா காய்ச்சினாலும் எதுனாலும் சொல்லுவா, நீ அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காத, அவள் விஜயை அடையணும்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பேசுகிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீடியாக்காரங்களும் இங்கே காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் உண்மையிலேயே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்களா, இல்லை இந்த விஷயத்துலேருந்து விஜயை காப்பாற்றுறதுக்காக இப்படிலாம் சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணணுன்னா அதுக்கும் நான் வந்து தயாராக தான் இருக்கிறேன். நான் செக்கப் போகிற ஹாஸ்பிட்டலில் கூட வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து கேட்டுக்கோங்க, இல்லை அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் இருக்குது அதை கூட எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக நம்ம காவேரி சொல்லவும் இங்கே மீடியாக்காரங்களுமே பார்த்திங்கன்னா நம்புகிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்போவாச்சும் புரிஞ்சுக்கோ வெண்ணிலா, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியலை, ஏன்னா காவேரி யாருக்கிட்டையுமே இப்போதைக்கு இந்த விஷயத்த சொல்ல வேணாம், இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தோம், இப்போது சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, இப்போவாச்சும் புரிஞ்சுக்கோ, நீ என் லைஃப்பை விட்டு போயிடு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மீடியாக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாங்க மேடம், இது வரைக்கும் நீங்கள் சொன்னது வந்து நியாயமாக இருந்தது, இப்போது வந்து விஜயோட குழந்தை வந்து காவேரியோட வயிற்றுல வளருதுன்னு சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிடிவாதமாக இருக்கிறதுல அர்த்தமே இல்லை, அதனால் நீங்கள் விஜய் லைஃப்பை விட்டே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டு வெண்ணிலா வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க, விஜய் லைஃப்பை விட்டு போயிடுவாங்களா, இல்லை மறுபடியுமே வந்து விஜய்க்கு வந்து எதனால பிரச்சனையை வந்து உண்டு பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.